அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. யா அய்யுஹன் நாஸ் இத்தகு ரப்பக்கும் அல்லதி கலக்கக்கும் மின் நஃப்ஸி வாஹிதா வ கலக மின்ஹா ஜௌஜஹா வ பஸ்ஸ மின்ஹுமா ரிஜாலன் கஸீரன் வ நிசாஅ வத்தகுல்லாஹ அல்லஸி தஸாஅலூன பிஹி வல் அர்ஹம் இன்னல்லாஹ கான அலைக்கும் ரகீபா. தூணின்றி வான் படைத்து துணையின்றி ஆட்சி புரியும் வல்ல ரஹ்மானை போற்றி புகழ்ந்தவளாக என் உரையை ஆரம்பம் செய்கிறேன். மனிதநேய மார்க்கம் இஸ்லாம். மனிதநேயத்தை இஸ்லாம் போதித்த அளவிற்கு உலகில் வேறு எந்த மதமும் மார்க்கமும் போதித்ததில்லை. பிற மனிதர்களின் நலம் நாடுவதே இஸ்லாம் என்பதே நபி அவர்களின் போதனை. தமிமுக் தாரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறியதாவது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மார்க்கம் தீன் என்பதே நலம் நாடுவதே என்று கூறினார்கள். நாங்கள் யாருக்கு நலம் நாடுவது என்று கேட்டோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வுக்கும் அவனது வேதத்துக்கும் அவனது தூதருக்கும் முஸ்லிம் தலைவர்களுக்கும் அவர்களின் பொதுமக்களுக்கும் என்று பதிலளித்தார்கள். சிரமப்படும் மக்கள் யாராக எந்த மதத்தை சார்ந்தவர்களாக இருந்தாலும் நம் உணர்வுகளோடு அவர்களுக்கு உதவிட வேண்டும் என்று அது மிகச்சிறந்த தர்மம் என்றும் இஸ்லாம் போதிக்கிறது. அல் குர்ஆன் 4வது அத்தியாயம் 1வது வசனத்தில் அல்லாஹ் சொல்கிறான், மனிதர்களே, உங்களை ஒரே ஒருவரிலிருந்து படைத்த உங்கள் இறைவனை அஞ்சுங்கள். அவ்விருவரிலிருந்து அவரது துணையை படைத்தான். அவ்விருவரிலிருந்து ஏராளமான ஆண்களையும் பெண்களையும் என பலரை பூமியில் பரப்பினான். எவனை முன்னிறுத்தி ஒருவரிடம் மற்றவர்கள் கோரிக்கை வைப்பீர்களோ அந்த அல்லாஹ்வை அஞ்சுங்கள். உறவினர்கள் விஷயத்திலும் அஞ்சுங்கள். அல்லாஹ் உங்களை கண்காணிப்பவனாக இருக்கிறான். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், கண்ணியமும் மகத்துவமிக்க அல்லாஹ் மறுமை நாளில், ஆதாமுடைய மகனே, நான் நோய்வாய்ப்பட்டிருந்தேன், ஆனால் நீ என்னை நலம் விசாரிக்க வரவில்லை என்று கூறுவான். அதற்கு அவன், என் இறைவா, நீயோ அகிலத்தின் இறைவன், உன்னை நான் எப்படி நலம் விசாரிக்க முடியும் என்று கேட்பான். அதற்கு அல்லாஹ், என்னுடைய இந்த அடியான் நோய்வாய்ப்பட்டிருந்தான், ஆனால் நீ அவனை நலம் விசாரிக்க செல்லவில்லை. அவனை நீ நலம் விசாரித்திருந்தால் அங்கே நீ என்னை கண்டிருப்பாய் என்பது உனக்கு தெரியாதா? இரண்டாவது முறை அல்லாஹ் பேசுகிறான், ஆதாமுடைய மகனே, நான் உன்னிடத்தில் உணவு வேண்டினேன், ஆனால் நீ எனக்கு உணவளிக்கவில்லை என்று கூறுவான். அதுக்கு அவன், என் இறைவா, நீயோ அகிலத்தின் இறைவனாக இருக்க உனக்கு எப்படி என்னால் உணவளிக்க முடியும் என்று கேட்பான். அதற்கு அல்லாஹ், என்னுடைய இந்த அடியான் உன்னிடத்தில் உணவு வேண்டி வந்தான், ஆனால் நீ அவனுக்கு உணவு கொடுக்கவில்லை. அவனுக்கு நீ உணவளித்திருந்தால் எனக்கு இதை செய்ததாக கண்டிருப்பாய் என்பது உனக்கு தெரியாதா? ஆதாமுடைய மகனே, நான் உன்னிடத்தில் தண்ணீர் கேட்டேன், ஆனால் நீ எனக்கு தண்ணீர் கொடுக்கவில்லை என்று கூறுவான். அதற்கு அவன், என் இறைவா, நீயோ அகிலத்தின் இறைவனாக இருக்க உனக்கு எப்படி நான் தண்ணீர் கொடுக்க முடியும் என்று கேட்பான். அதற்கு அல்லாஹ், என்னுடைய இந்த அடியான் உன்னிடத்தில் தண்ணீர் கேட்டான், ஆனால் நீ அவனுக்கு தண்ணீர் கொடுக்கவில்லை. அவனுக்கு நீ தண்ணீர் கொடுத்திருந்தால் அதை எனக்கு கொடுத்ததாக நீ கண்டிருப்பாய் என்று கூறுவான்.
அல்லாஹ் வந்து நம்ம அல்லாஹ்வுக்கு தொழுகிறதும் நம்ம நிறைய அமல்களான விஷயங்கள் நம்ம செய்கிறது மட்டும் வணக்க வழிபாடு கிடையாது. பிறர் மீது நம்ம இரக்கம் காட்டுறதும் இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்துமே அல்லாஹ்வுக்கு வணக்க வழிபாடு தான். நம்மக்கிட்ட ஒருத்தர் உதவின்னு கேட்டு வந்தால் அந்த உதவியை நம்ம செய்யக்கூடிய மக்களாக அல்லாஹ் நம்மளை ஆக்கி அருள் புரிவானாக. இப்போ எந்த ஒரு விஷயமும் நம்மளுடைய வாழ்க்கையில் கஷ்டமோ நஷ்டமோ இல்லை சந்தோஷமோ எந்த ஒரு விஷயம் நம்ம வாழ்க்கையில் நடந்தாலும் அது அல்லாஹ் நம்மளுக்கு அன்பளிப்பாக கொடுக்கறது தான். அப்படி இருக்கும் பட்சத்தில் நம்மக்கிட்ட எந்த மக்களாவது உதவி கேட்டு வந்தால், இல்லை நம்ம ரிலேட்டிவ் நம்ம யாராவது உதவி கேட்டு வந்தால் ஏதோ ஒரு விஷயங்கள் கோபதாபங்களால் அவங்க மேலே நம்ம இரக்கம் காட்டாமல் நம்ம போயிடுவோம். அந்த மாதிரி விஷயம் அப்போது நம்மக்கிட்ட, அதாவது இரையச்சம் இருக்கும் பட்சத்தில் இரையச்சம் நம்மக்கிட்ட இருந்தது அப்படின்னா நம்மளுடைய சுயநலத்தினால நம்ம பிறர் மீது நம்ம இரக்கம் காட்டாமல் உதவாமல் இருந்தால் கூட அந்த இரையச்சம் வந்து நம்மளை தட்டி எழுப்பும். அல்லாஹ் நம்மளுக்குன்னு நாடி இந்த நபரை வந்து நம்மளால் நம்ம மூலியமாக உதவி செய்யணும்னு வந்து அல்லாஹ் வந்து ஏவிருக்கான், நம்ம தான் உதவி செய்யணும் அப்படிங்கிற அந்த இரையச்சம் வந்து நம்மளை தட்டி எழுப்பும். இரையச்சம் எந்த அளவுக்கு வந்து இறை நம்பிக்கை முக்கியமோ அதே அளவு இரையச்சம்ங்கிறது ரொம்ப முக்கியம் ஒரு இஸ்லாமிய நபர்களுக்கு. 49வது அத்தியாயத்தில் 13வது வசனத்தில் அல்லாஹ் சொல்கிறான், மனிதர்களே, உங்கள் ஒரு ஆண் ஒரு பெண்ணிலிருந்து நாம் படைத்தோம். நீங்கள் ஒருவரை ஒருவர் அறிந்து கொள்வதற்காக உங்களை கிளைகளாகவும் கோத்திரங்களாகவும் ஆக்கினோம். உங்கள் இறைவன் அதிகம் அஞ்சுவோரே அல்லாஹ்விடம் அதிகம் சிறந்தவர். அல்லாஹ் அறிந்தவன், நன்கு அறிபவன். அல்லாஹ் யாருடைய தோற்றத்தையோ உடையவோ அந்தஸ்தையோ இந்த மாதிரி அல்லாஹ் இந்த மாதிரி விஷயங்களை பார்க்கக்கூடியவன் இல்லை. அல்லாஹ் வந்து தன்னுடைய அடியார்களுடைய உள்ளத்தை தான் பார்க்கக்கூடியவனாக இருக்கானே. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாவது, உங்களில் ஒருவரிடம் அவருடைய பணியாள் அவரது உணவை கொண்டு வந்தால் அவர் அப்பணியாளனை தம்முடன் உட்கார வைத்துக் கொள்ளட்டும். அவ்வாறு உட்கார வைக்கவில்லை என்றாலும் அல்லது அவருக்கு ஒரு வாய் அல்லது ஒரு வாய்கள் கொடுக்கட்டும், இரு வாய்கள் கொடுக்கட்டும். ஏனெனில் அதை தயாரிக்க அந்த பணியாள் பாடுபட்டிருப்பாள். இஸ்லாம் எந்த அளவுக்கு மனித நேயத்தை பேண சொல்லுது அப்படின்னா, ஒரு சமையல் அறையில் ஒரு பெண்மணியோ இல்லை தாய்மார்களோ யார் சமைத்துட்டு இருந்தாலும் அந்த சமைத்த சாப்பாடை வந்து நம்ம உட்காந்து சாப்பிடும் போது வந்து அதை சமைத்தவங்க அவங்க தானே, அடுப்படியில் நின்று கஷ்டப்பட்டவங்க அவங்க தானே, அவங்களுக்கு வந்து முதல் சாப்பாடு கொடுக்கணும், அவங்களுக்கு வந்து முதல்ல நம்ம பரிமாறணும் அப்படிங்கிறது வந்து நம்ம மார்க்கத்தில் இந்த அளவு வந்து மனித நேயத்தை வந்து போதிக்கிறாங்க. கூட்டு தொழுகையில் பிறர் நலம் நாடுதல். அல்லாவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், நீண்ட நேரம் தொழுவிக்கும் எண்ணத்துடன் நான் தொழுகையை துவங்குகிறேன். அப்பொழுது குழந்தையின் அழுங்குரலை நான் கேட்கின்றேன். எனக்கு பின்னால் தொழுது கொண்டிருக்கும் அந்த குழந்தையின் தாயாருக்கு சிரமம் அளிக்கக்கூடாது என்பதினால் தொழுகையை சுருக்கமாக முடித்து விடுகிறேன். தொழுகை அல்லாஹ் நம்மளுக்கு நிறைய அமல்களை வந்து ரசூல்லா மூலியமாக கற்று தந்திருக்கான். அதில் ரொம்ப மிக சிறந்த அமல் அப்படின்னா அது வந்து தொழுகை தான். தொழுகைக்கு வந்து அப்படி ஒரு அந்தஸ்தை தந்திருக்கான். அப்படி ஒரு தொழுகை விஷயத்துலையுமே அல்லாஹ் வந்து மனித நேயத்தை பேண வந்து ரசூல்லாக்கு கற்று தந்திருக்கான்.
போர்க்களத்திலும் இஸ்லாம் போரில் சிறுவர்களையும் பெண்களையும் கொலை செய்யக்கூடாது என்று கட்டளையிடுகிறது. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கலந்து கொண்ட ஒரு போரில் ஒரு பெண்மணி கொல்லப்பட்டு கிடந்தாள். எனவே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் போரில் பெண்களையும் சிறுவர்களையும் கொல்வதை விட்டும் தடை செய்தார்கள். விதிகளை பேண தேவையில்லாத போர்க்களத்தில் கூட மனித நேயத்தை போதிக்கிறது இஸ்லாம். விதிகளை பேண தேவையில்லாத போர்க்களத்தில் கூட மனித நேயத்தை போதிக்க சொல்லுது இஸ்லாம். எந்த அளவுக்கு வந்து இஸ்லாம் வந்து மனித நேயத்தை போதிக்க சொல்லுதுங்கிறத நம்ம கொஞ்சம் கொஞ்சம் சிந்தித்து பார்ப்போம். அப்புறம் இஸ்லாமுடைய மார்க்கத்தில் பெண்களை வந்து அடிமைப்படுத்துகிறாங்க அப்படிங்கிறது வந்து பிறர் மத கலாச்சாரம் நிறைய பேர் வந்து சொல்கிறத நான் கேட்டிருக்கேன். பெண்களை வந்து புர்கா அணிய சொல்லி வந்து அது ஒரு விதமான டார்ச்சர் பண்ணுற மாதிரியும் சொல்கிற மாதிரியும் நான் என் காதுபடியே நிறைய இடத்துல கேட்டிருக்கேன், சோஷியல் மீடியாவில் பார்த்துருக்கேன். புர்கா அணியிறதும் அணியாததும் அது வந்து ஒவ்வொருத்தவங்களோட இஷ்டமாக தான் இருக்குது. ஆனால் புர்கா அல்லாஹ் ஏன் அணிய சொல்கிறான், புர்கா ஏன் அணியணும் வந்து பெண்களுக்கு வந்து அல்லாஹ் சொல்லியிருக்கான் அப்படின்னா, மஹரம் இல்லாத ஆண்கள் கிட்டேருந்து பிறருடைய இச்சை பார்வை கிட்டேருந்து நம்மளை பாதுகாத்துக்க தான் அல்லாஹ் இந்த சிறந்த உடையை வந்து நம்மளை அணிய சொல்லி வலியுறுத்தியிருக்கான். அப்படியேப்பட்ட அந்த ஆடையை வந்து பிறர் வந்து அணிந்துக்கிறதும் அணியாமல் இருக்கிறதும் அவங்கவுங்களோட இஷ்டம். இதை பற்றி கேலி செய்கிறதோ, புர்கா அணியிறவங்க வந்துட்டு புர்கா அணியாதவங்க வந்துட்டு நல்லவங்க இல்லாதவங்களோ இல்லை கெட்டவங்களோ அப்படின்னு சொல்கிறதுக்கு அல்லாஹ் நம்மளுக்கு எந்த உரிமையும் தரல. எல்லாருடைய உள்ளத்தையும் அல்லாஹ் அறியக்கூடியவனாக இருக்கான். யார் யார் உள்ளத்தில் என்னென்ன இருக்குங்கிறத அல்லாஹ் நிச்சயம் அறியக்கூடியவனாக இருக்கான். அதே மாதிரி பெண்களை வந்து இஸ்லாம் வந்து அடிமைப்படுத்துது அப்படின்றாங்க. பெண்களுக்கு வந்து எவ்வளோ சலுகையை தந்திருக்கு இஸ்லாம் மார்க்கம். பெண்ணுக்கு முதல் முதல் உரிமையை தந்து சொத்து உரிமையை தந்தது மார்க்கம் இஸ்லாம். அதை நடைமுறைப்படுத்தி காட்டிய இஸ்லாம் பெண் வந்து எனக்கு கல்யாணம் எனக்கு விருப்பம் இல்லாத கல்யாணம் வந்து கல்யாணம் செய்து விட்டார்கள். ரசூலுல்லாவிடம் வந்து அந்த பெண் சொன்னதும், என் பெண்ணுக்கு இதில் விருப்பம் இருக்கா, உங்கள் பெண்ணுக்கு இதில் விருப்பம் இருக்கா இல்லையா அப்படின்ட்டு பெற்றோர்கிட்ட ரசூல்லா கேட்குறாங்க. அதுக்கு வந்து அந்த பெற்றோர்கள் சொல்கிறாங்க, இது வந்து இந்த திருமணம் வந்து எங்களுக்கு பிடித்திருக்கு, அதனால நாங்கள் செய்து வைக்கிறோம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்போ ரசூல்லா சொல்கிறாங்க, இந்த கல்யாணத்தை வந்து ரசூல்லா வந்து ரத்து பண்ணுறாங்க. ஏன்னா பெண்களுக்கு வந்து அவ்வளோ உரிமை உண்டா, அவங்களுக்கு ஒன்று பிடிக்கலை அப்படின்னா கல்யாண விஷயத்தில் தடுக்கிறதுக்கு உரிமை உண்டு அப்படிங்கிறதுக்காக நான் இதை சொல்லி காட்டவே இந்த ரத்தை நான் செய்தேன் அப்படின்னு வந்து ரசூல்லா சொல்கிறாங்க. இப்படியெல்லாம் பெண்ணுக்கு உரிமை இருக்கு என்பதை இவர்களுக்கு தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக செய்தேன். ஒரு மிகப்பெரிய போராளி என்றார் அல்லாஹ்வுடைய தூதர். பெண்ணுக்கான உரிமை சட்டத்தை முதன் முதலில் நடைமுறைப்படுத்தி காட்டிய மார்க்கம் இஸ்லாம்.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்திலே வந்து பெண்களுக்கு இந்த மாதிரி உரிமைகளை வந்து இஸ்லாமில் வந்து வழங்கப்பட்டுருச்சு. ஆனால் இப்போ இருக்கிற நடைமுறை காலத்தில் வந்து சிலர் வந்து கட்டாயப்படுத்தி கல்யாணம் பண்ணி வச்சாங்கன்னா நம்ம போலீஸ் ஸ்டேஷனோ சில இடத்துல போக வேண்டிய இடத்துல அதுக்கப்புறம் தான் வந்து இந்த சட்டத்தை வந்து கொஞ்ச நாளுக்கு அப்புறம் தான் கொண்டு வந்தாங்களே. ஆனால் இந்த சட்டத்தை இஸ்லாம் அப்போது கடைசி ரசூல்லா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய காலத்திலே வந்து இந்த சட்டத்தை பெண்களுக்கு அப்போவே கொண்டு வந்துட்டாங்க. இஸ்லாம் சொல்லும் திருமணத்திற்கு பிறகான பெண் உரிமைகள் சில. அவர்களுடைய தனி உரிமை பாதிக்கப்பட்டால் தனி வீடு கேட்கும் உரிமை உண்டு. எதையும் செய்வதற்கு கணவனின் அனுமதி மட்டும் போதும். அவனின் பெற்றோர் அனுமதி தேவையில்லை. கணவனின் பெற்றோருக்கு பணிவிடைகள் செய்ய மறுக்க உரிமை உண்டு. கணவனுக்கு மட்டும் செய்தால் போதும். இரண்டாம் திருமணம் செய்யாமல் இருக்க கணவனிடம் திருமணத்தன்று ஒப்பந்தம் இட்டுக்கொள்ளும் உரிமை உண்டு. அவளின் பெயரின் பின்னால் தந்தையின் பெயரை வைத்துக்கொள்ளும் உரிமை உண்டு. தகுந்த காரணங்களுடன் விவாகரத்தும் பெறும் உரிமை உண்டு. இஸ்லாம் பெண்ணை அடிமைப்படுத்தும் மார்க்கமா? இஸ்லாம் வந்து பெண்களுக்குமே எவ்வளோ சலுகைகள் தந்திருக்கு. கண்டிப்பாக இஸ்லாம் வந்து பெண்களை அடிமைப்படுத்தக்கூடிய மார்க்கம் இல்லை. இஸ்லாம் வந்து எப்படி எல்லா ஆண்களுக்கும் வந்து நல்லதை போதிக்குதோ அந்த மாதிரி பெண்களுக்குமே இஸ்லாம் வந்து நல்லதை தான் போதிக்குது. அதுவும் இல்லாமல் இஸ்லாம் வந்து பெண்களை ரொம்ப பாதுகாக்கக்கூடிய மார்க்கமாகவும் இருக்குது. சொன்னதை நானும் கேட்டதை நீங்களும் வாழ்வில் செயல்படுத்தி சொர்க்கத்தில் உயர்ந்த சொர்க்கமான ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை சென்றடைவோமாக பிரார்த்தித்தவளாக என் உரைக்கு திரையிடுகிறேன்.